இது வந்து தெய்வ சக்தி சம்மந்தப்பட்ட மாலை. இது சாதாரணமான மாலை கிடையாது.
இப்போ இது இந்த ஒரு மாலைகளை, இந்த ஒரு அணிகலன்களை போடுறதுக்கான காரணம் என்ன?
இது வந்து இந்த மாலைகள் என்றது வந்து இது வந்து தெய்வ சக்தி சம்மந்தப்பட்ட மாலை. இது சாதாரணமான மாலை கிடையாது. இது வந்து இந்த பூசைகளை வந்து எல்லாமே வந்து தெய்வ சக்திகள் பூஜைகள் பண்ணி அதை வந்து நம்ம நாங்கள் உடம்புல எங்கள் கழுத்தில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து அதோட சக்தி எங்களுக்கு கிடைக்கும். இப்போ கெட்ட பிரச்சனை உள்ளவங்க நமக்கு ஆஃபீஸில் வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து உக்காந்துருக்கீங்க, நீங்கள் எங்கெங்கேயோ போயிட்டு வரீங்க, எங்கெங்கேயோ பார்த்துட்டு வரீங்க, எங்கெங்கேயோ போய் யாராவது வீட்டுக்கோ இல்லை ரோடு மேலே வர்றது போகிறது எல்லாம் கடைகள் ரோடுகள் நிறைய தாண்டி வரீங்க. நல்லது கெட்டதெல்லாம் உங்கள் பக்கத்து உங்கள் கூடவே வரும். நீங்கள் வந்து இங்கே உட்காரும்போது உங்கள் மேலே இருக்கிற தீய சக்திகள் ஏதோ ஒரு எஃபெக்ட் இருந்தாலும் அது என் மேலேயே வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு தான் இது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன். இதில் ஒரு சக்தி இருக்குது. இந்த தீய சக்திக்கு சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் இந்த மாதிரி போய் போட்டுக்கிட்டால் அது எது இருந்தாலும் கூட நம்மளுக்கு அண்டாகும்.